Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி இருப்பதை வச்சு சிறப்பான ஒரு சமையல் செஞ்சுருக்கோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்தோடனே இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கெலாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து பாலில் போட்டு ஹனி சேர்த்து கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவு நெய் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயிலெலாம் சூடானோடனே நம்ம இதில் கொஞ்சமாக சோம்பு, கூடவே ஒரு 4 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பொரியட்டும். நம்ம இப்போ என்ன செய்கிறோன்னா நெய் சாதம் செய்ய போகிறோம். நெய் சோறு, பால் சோறு, இதை எப்படி வேணாலும் சொல்லலாம். நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த ரெசிப்பியை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு சேர்த்த பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து ரொம்ப வதக்க தேவையில்லை. ஓரளவுக்கு பிங்கிஷாக வரும் இல்லையா, அதாவது பிங்க் கலரில் மாறும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நம்ம நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சொல்ல மறந்துட்டேன், நம்ம வெங்காயம் சேர்க்கும் போதே கூடவே ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதக்கிட்டு அது கூட நம்ம புதினா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா வீட்டில் இல்லை, ஸோ புதினா கொஞ்சம் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். தக்காளி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நான் ஒரு மீடியம் சைஸ் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்ச பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதை தனியாக வேக வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நம்ம இதில் இது கூடயே சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். எப்படி நம்ம சாப்பாடு எல்லாம் சேர்த்துட்டு அரிசியெல்லாம் சேர்த்துட்டு விசில் போடுவோம் பார்த்திங்களா, அப்போவே பட்டாணியும் சேர்ந்து வெந்து வந்துடும். இதை வந்து நல்லா ஒரு கொஞ்சமாக நல்லா ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் வதக்கிக்கலாம். ரொம்ப தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வதக்க தேவையில்லை. அந்த தக்காளி வந்து அப்படியே முழுசு முழுசாக இருந்தால் தான் சாப்பாடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கால் மூடி தேங்காவோட பாலை சேர்த்துக்கிட்டேன். கால் மூடி தேங்காய் தான் இருந்துச்சு, ஸோ அந்த பாலை சேர்த்துக்கிட்டேன். அதை மெஷர் பண்ணிவிட்டு கூடவே மெஷர் பண்ணி வச்சுருந்த தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து 2 டம்ளர் சாப்பாட்டு அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன் ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி. அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே சேர்த்துட்டு மூடி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ரைஸை சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு முடிக்க வேண்டியதுதான். 2 விசில் வந்தால் எங்கள் ரைஸ் வந்து நல்லாவே சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ அந்த 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குட்டி குக்கரில் ஆயில் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து கொஞ்சமாக சோம்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
இந்த ஆலு கிரேவி பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் சாதம், நெய் சாதம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளை வந்து சேர்த்து நல்லா ஆயிலே வதக்கிட்டு நான் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருந்தேன். என்னென்னா
என்ன சேர்த்தேன்னா 2
மீடியம் சைஸ் தக்காளி, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கூடவே 2 ஏலக்காய், இஞ்சி பூண்டு 10 பல் இஞ்சி, 1 இன்ச் 10 பல் பூண்டு, 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். சாரி, டங் ஸ்லிப் ஆகிடுச்சு. கூடவே பார்த்திங்கன்னா தயிர் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா பேஸ்ட் நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். என்னென்னா நான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு. ஸோ அந்த கிளிப்பிங் எப்படியோ மிஸ் ஆகிடுச்சு. நான் எடுத்து வச்சுருந்த கிளிப்பிங், அந்த பேஸ்ட் ரெடி பண்ண கிளிப்பிங்கை. ஸோ அதான் இப்போ பார்த்திங்கன்னா இங்கே குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா. இது வந்து நம்ம அந்த மசாலா சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துட்டு கொதி வரும்போது உருளைக்கிழங்கு கூடவே 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். இன்றைக்கி என்னமோ ரொம்ப டங்கு ஸ்லிப் ஆகுது. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஃபைனலாக வந்து இதில் கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இதை வந்து கையில் கொஞ்சமாக கசக்கி சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் வந்து அமேசிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு மூடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். இருக்கிறத வச்சு சிறப்பாக செஞ்சாச்சு. எதுவுமே கடையில் வாங்கலை, வீட்டில் என்ன இருந்துச்சோ அதை வச்சு செஞ்சாச்சு. அப்படியே இருக்கிறத வச்சு நம்ம ஏனோ தானோன்னு பண்ணல, குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். எப்படின்னா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், கூடவே நெய் சேர்த்துருக்கோம், பட்டாணி சேர்த்துருக்கோம். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ற ரெசிபி இது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே இந்த ஆலு கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய் பால் சாதத்தோடு சாப்பிடும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் 2 விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இது பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன பொண்ணு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. ஸோ அதனால் வந்து அவளுக்கு வந்து சரியாக எடுக்க தெரில. ஸோ நான் எடுக்கிறேன்னு அடம் பிடிச்சா சரி எடுக்கட்டும், அவள் ஆசைக்கு எடுப்பானேன்ட்டு நான் வந்து எடுக்க விட்டேன். பார்த்திங்கன்னா கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக செம்மையாக ரெடி ஆகிருக்கு. சாப்பாட்டு அரிசி வீட்டு சில நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்குது பார்த்திங்களா, அதில் செஞ்சது தான். இப்போ நம்ம லஞ்ச் பேக் ரெடி பண்ணிட வேண்டியது தான், பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட வேண்டியது தான். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் வந்து நமக்கு எம்டியாக தான் வீட்டுக்கு வரும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா ஸ்டமக்குக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் பால் சேர்த்து நம்ம செய்கிறதுனால சொல்லுவாங்கள்ல, அந்த வயிற்றில் புண்ணு அந்த மாதிரி இருந்தால் கூட சீக்கிரமாக ஆறிடும். குழந்தைங்களுக்கு காரமாகவே செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபியும் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆலு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. எப்படி எடுக்கிறா பாருங்கள், சொன்னாலும் கேட்குறதில்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் பேக் பண்ணியாச்சு.
எனக்கு வந்து லஞ்ச் டவலுக்குள்ளே ஸ்பூனை வந்து சுற்றி கொடுக்குறதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா தனியாக வச்சு கொடுக்கும்போது ஏதாவது டஸ்ட்டு கிஸ்ட்டு பட்டுருமோன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் லஞ்ச் டவலில் வந்து நான் வந்து அதை சுற்றி கொடுத்துருவேன். அவ்வளோதான், இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சு. பேக் பண்ணி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது தான். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.